இப்போ பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் ரவை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், தனியா பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு. இதை போட்டு நல்லா பிசைஞ்சிடலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு பக்கம் சூடாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. சூப்பராக இருக்கே. நல்லா போடு கிரீம் முகத்தில். நல்லா மொறு மொறுன்னு சிம்மில் வச்சு எடுக்கணும். நல்லா சூப்பராக இருக்கும். சேப்பங்கிழங்கு வானான்றவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. நிறைய பேர் அது கொழ கொழன்னுன்றதுனால யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சூப்பராக நம்மளோட சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு இப்போ கொடுத்து அனுப்ப போகிறேன். சூடாக அப்பளம் குழம்பு, ஒரு முட்டை வச்சுருக்கேன், ரைஸ், சேப்பங்கிழங்கு வறுவல் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். வீட்டில் இருக்கிற நம்ம சாப்பிட்ணும்ல. அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேப்பங்கிழங்கு வாங்கி இப்படி செஞ்சு கொடுங்க. பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.